ஏப்ரல் இருபத்தி மூணு வீரா சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாறன் ராகவா இவங்க ரெண்டு பேருமே தனியாக உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. கல்யாணத்துக்கு அப்புறமா கண்மணிக்கு நான் தான் அவங்க அண்ணனையும் அவங்க லவ்வரையும் கொலை பண்ண விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக என் கல்யாண வாழ்க்கையில் பிரச்சனை வந்துருமில்ல, பேசாமல் நம்ம உண்மையை சொல்லிடுவோமா அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துக்கு ராமச்சந்திரன் வந்தாடுறாங்க. என்னடா நீ கண் கலங்கிட்டு இருக்கிற, இன்னைக்கு புது மாப்பிள்ளை நீ தான், நீயே இப்படி சோர்ந்து போய் உட்காந்துருக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அவனுக்கு செலவுக்கு பணம் வேணுமா, அதான் உங்ககிட்ட கேட்டுட்டு எடுக்கணும் அப்படின்னு மாறன் வந்து பிளேட்டே வந்து மாத்தியாடுறாங்க. என்னடா நீ கம்பெனிக்கே நீ தான் ஓனரு, அந்த கடையே உன்னோட பொறுப்புல தான் போய்கிட்டு இருக்குது, அப்படி இருக்கும்போது நீ இதெல்லாம் என்கிட்ட கேட்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. டேய் வாயை மூடிட்டு இருடா, எதுவாக இருந்தாலும் பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து சமாதானப்படுத்துறாங்க. கல்யாண மண்டபத்துக்கு டைம் ஆயிருச்சு அப்படின்னு வீராவுடைய குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே கிளம்பிட்டு இருக்கிறாங்க. ஆனால் கண்மணி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ராஜேஷுடைய ஃபோட்டோவை பார்த்துட்டு தயவு செஞ்சு என்னைய மன்னிச்சிரு, நான் அந்த குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனையும் பிரார்த்தனை பண்ணிட்டு அவங்க வந்து கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் ராஜேஷுடைய அம்மா வந்துட்டு கண்மணியை நம்ம கொலை பண்ணணும், ஏன்னா அவன் நம்ம பையனையே வந்து துரோகம் பண்ணி சாவடிச்சுட்டா, அவ மட்டும் நல்லா இருக்கணுமா, அவளும் போய் சாகட்டும் அப்படின்னு அவளை கொலை பண்ணுறதுக்காக கடை வீதியில் கத்தி வாங்கிட்டு இருக்காங்க. ஏம்மா உன்னைய பார்த்த மீன் விற்கிற பொம்பளை மாதிரியும் இல்லை, கறிக்கடையில் வேலை பார்க்குற பொம்பளை மாதிரியும் இல்லை, உனக்கு எதுக்குமா கத்தி அப்படின்னு கத்தி வாங்குறவன் வந்து கேட்குறான். எனக்கு காய்கறி நறுக்கணுங்க, அதனால தாங்க நான் இப்படி ஒரு கத்தியை வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கத்தியை வந்து வாங்கிட்டு வந்தாடுறாங்க. இன்னொரு பக்கம் தண்டபாணி யாருக்குமே தெரியாம வள்ளியும் தண்டபாணியும் சேர்ந்து ஒரு ஏற்பாடு பண்ணி தண்டபாணியுடைய மகளை மணப்பெண்ணா சோடிச்சு ஒரு ரூம்ல வந்து யாருக்கு தெரியாம மறைச்சு வச்சிருக்கிறாங்க. வள்ளி சீக்கிரமா வா, பொண்ணு வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க, போய் ஆலாத்தியோடு. ஆமா இந்த ஒரு குடும்பத்துக்கு ஆலாத்தி ஒரு கேடா, உங்க பிரச்சனைக்கு இல்லை நான் கடந்து இன்னைக்கு சிக்கிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு முணங்கிக்கிட்டே போயிட்டு ஆலாத்தி எடுக்கிறாங்க. என்ன இந்த அத்தை ஆலாத்தி சுத்துறதை பார்த்தா நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்காத மாதிரியே இருக்குது அப்படின்னு மாறன் தூரத்துல இருந்து பாக்குறாங்க. என்னத்தை இந்த கல்யாணம் சீக்கிரமா நீ இன்னும் போகணும்னு தானே நீ இப்படி ஒரு ஆலாத்தியை சுத்துன, ஆமாடா போடா அப்பன் மகன் எல்லாம் ஒன்று சேர்ந்துக்கிட்டு இப்போ என் மண்டையை போட்டு உருட்டுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. கண்மணி வந்துட்டு ரொம்ப பாவம், இதுக்கப்புறமா அவ எங்கள் வீட்டில் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு ராமச்சந்திரன் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அது தூரத்தில் இருந்துட்டு வள்ளி கேட்டுட்டு ஆமாம் ஆமாம் இந்த குடும்பத்துக்கு இதே பேசி பேசியே கடைசி வரைக்கும் இங்கே வரைக்கும் கொண்டுட்டு வந்துட்டீங்க, இன்னைக்கு என்னென்ன பண்ண போறீங்கன்னு தெரியல, உங்கள் பிரச்சனையெல்லாம் பார்க்குறப்ப நான் போய் சவத்தில் முட்டிட்டு சாகணும் போல அப்படின்னு வள்ளி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ தான் ராமச்சந்திரன் கேட்குறாங்க, என்னாச்சு வள்ளி, எதுக்காக நீ அங்கே நின்றுட்டு இருக்கிற, எனக்கு தலை வலிக்குது அதனால தான் நான் நின்றுட்டு இருக்கிறேன், நான் போய் டீ குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறமா மணமகன் வந்த உடனே நம்ம மாறன் போயிட்டு பயங்கரமாக டான்ஸ் எல்லாம் ஆடி அண்ணனோட மணமகனார் பக்காவாக வந்து வரவேற்கிறாங்க. அதை பார்த்த கண்மணிக்கு கோவம் வருது. அங்கேருந்து போயிடுறாங்க. என்னம்மா ஆச்சு கண்மணி, என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை சார் பாருங்க, ரெண்டு உயிரை உங்கள் பையன் வந்து எடுத்திருக்கிறான். ஆனால் எந்த ஒரு குற்ற உணர்ச்சியுமே இல்லாமல் இந்த கல்யாணத்தில் டான்ஸ் ஆடிட்டு வந்துட்டு இருக்கிறான். அதை பார்க்குறப்ப எனக்கு செம்ம எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இருமா, அவ்வளோதானே உன் பிரச்சனை, நான் உடனே போய் சரி பண்ணுறேன் அப்படின்ட்டு ராமச்சந்திரன் எல்லாரும் முன்னாடியுமே மாறன் போய் கையை நீட்டி அடிச்சாடுறாங்க.